எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலையில் வந்து வெறும் ஒரு மாதிரி இந்த இப்படி வெள்ளையாக இப்படி மஞ்சளாக ஆயிடுதுங்க. அதனால் நம்ம கீழே பூரா நம்ம இப்படி பிடுங்கி விட்டுட்டோம்னு பார்த்தீங்களா, நல்லா வந்துருங்க கருவேப்பிலை. இப்படி கீழே பூரா அரைக்கி அரைக்கி விட்டேங்க. அது நம்ம கிள்ளி கிள்ளி விட்டோம்னு சரிங்கன்னா மல்லிகைப்பூ செடிக்கு நம்ம எப்படி செஞ்சு விடுவோம் அதே போல் செஞ்சு விட்டிங்கன்னா இப்படி நல்லா தழைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் தழைஞ்சிருக்கிறத பாருங்களேன். அந்த மாதிரி வெள்ளையாகவும் இல்லை மஞ்சளாகவும் இல்லை. நம்ம கை பக்குவம் தாங்க, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும், நல்லா வந்துடும். நம்ம வீட்டு செலவுக்கு எல்லாத்துக்குமே பயன்படும் இல்லைங்களா. இந்த கொழுந்தை கூட நம்ம காலையில் எழுந்திருக்கிறச்ச தண்ணி ஊற்றுறப்ப கொழுந்தை கூட பிடுங்கி சாப்பிடலாங்க. இல்லைங்க, இந்த மா இலை வந்து நம்ம இங்கிட்ட கார்டன் பக்கம் வந்தாக்கும் இந்த கொழுந்தை வந்து பறித்து சாப்பிடுவேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேப்பங்கொழுந்து கொய்யா கொழுந்தெல்லாம் சாப்பிடுவேன். ஏன் சொல்கிறேன்னீங்கன்னா சுகருக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க மாங்கொழுந்து சாப்பிட்டாக்கும். அப்படி மாங்கொழுந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இப்படி உங்களுக்கு மா இலை கிடைச்சா கூட ரெண்டு சூப்பு போட்டு கூட குடிக்கலாங்க. அவ்வளோ நன்மைகள் இதில் இருக்குதுங்க. அதே போல் முருங்கை இலையும் அப்படி தாங்க பூச்சி வந்துருச்சு. பூராத்தையும் நாங்கள் வெட்டி விடவும் இப்போ தலையுதுங்க. எந்த உன்னை எங்கே இப்போ வந்து நம்ம கஷாயம் போட மா கொழுந்து ஒன்று இப்படி மா இலை பறிச்சுக்கிறலாங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு கஷாயம் போட்டு குடிக்கலாங்க. இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்குங்க. நம்ம எவ்வளோ தான் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் நம்ம இப்படியும் செய்து குடிக்கலாமே. வாங்க, நீங்கள் வந்து இதை போடும் பொழுது பார்க்கலாங்க. நம்ம வந்து மா இலை பிடிங்கிட்டு வந்தோம்லங்க. இப்போ வந்து இதை வந்து கஷாயம் போட்டுடலாங்க. இது வந்து நம்ம வந்து எப்பயுமே நம்ம மாத்திரை சுகருக்கு சாப்பிட்டாலும் இதை மாதிரி ஒரு தேநீராக போட்டு குடித்தோம்னாக்கும் நம்மளுடைய நன்மைக்கு தானேங்க நம்ம செய்கிறோம். இதை வந்து எப்படி கஷாயம் போடுறோன்னு பார்க்கலாங்க. இது ஒரு டம்ளர் தண்ணி, உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மா இலை எடுத்து வச்சுருக்கேன், கொழுந்தும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கு வந்து மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம வந்து இப்போ அந்த ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டேங்க. நம்ம வந்து இதை பிச்சு போட்டுடலாங்க.
இதை வந்து எடுத்துட்டு நான் பிச்சு போடுறேங்க. இந்த மா இலை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வாசல் நிலையில் கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரகப்பிரவேசம் வச்சா ஐயர் வந்து இந்த மா இலையை வந்து நம்ம இப்படி அந்த செம்புக்குள்ளே அந்த தீர்த்தத்துக்குள்ளே விட்டு இப்படி இப்படி நம்ம வீட்டுகளையெல்லாம் தொளிச்சு விடுவாங்க. இதனால நன்மைகள் நன நன்மை இதனால நன்மை கிடைக்குதுன்னு தானங்க இதெல்லாம் செய்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். அதையே நம்ம ஏன் கஷாயம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நான் மருமகிட்ட சொன்னேன். மருமக ஏன் செய்யலாமே, இதில் துவர்ப்பு அதிகமாக இருக்குது, நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் மாமரம் இருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை நான் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. ஒன்றரை டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. அந்த இலையினுடைய சாறு பூரா இறங்கட்டுங்க, கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிளகுத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கிறலாங்க. இந்த மா இலையை நம்ம வந்து ஜூஸ் போட்டு தேநீராக போட்டுக்கிட்டு இருக்கிறோம்லங்க, நல்லா வந்து இறங்கிருச்சுங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து இந்த பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் போட்டுடலாங்க. ஒரு கிளறி கிளறி விட்டுறலாங்க. இருக்கட்டுங்க. நம்ம பெருங்காயத்தூள், மிளகுத்தூள், நம்ம மஞ்சத்தூள் போட்டுறோங்கள, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. நல்லா சுண்டிருச்சுங்க. நம்ம இப்போ இறக்கிடலாம். இப்போ நம்ம வடிகட்டிடலாங்க. நம்ம வந்து ஒன்றரை டம்ளர் ஊற்றுனோங்க, ஒரு டம்ளருக்கு வந்திருக்கு. இந்த தேநீரை சுகர் இருக்கவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி எல்லாமே நம்ம சாப்பிட்டுக்கிறலாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மா இலை, நம்ம வீட்டு அடுப்பங்கரையில் இருக்கிற மிளகு, மஞ்சள், பெருங்காயத்தூள் இதுதான் நம்ம போட்டிருக்கோம். நம்ம வந்து இதை குடிக்கிறதுக்கு எந்த அச்சமும் வேணாங்க, சாப்பிடலாம் இதை. இது சுகருக்கே அடிக்கிற நீங்கள் போடுறீங்களேன்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு சுகர் இருக்குங்க. அதனால் ஒன்று ஒன்றா செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குது, எப்படி எனர்ஜி இருக்குது, நம்மளுக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறத உணர்ந்து நான் ஒவ்வொன்றா போட்டு ப உங்களுக்கும் சொல்கிறேங்க. நீங்களும் இதே போல் இந்த இது உங்களுக்கு செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.